Sparkle சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பழமொழி என்றால் மக்களின் வாழ்க்கை அனுபவத்தின் ஒரு சாரம் என்று நம் அனைவருக்கும் பொதுவாக தெரியும். சிக்கலான உண்மைகளை சுருக்கமாகவும் எளிமையாகவும் குறுகிய வார்த்தைகளில் ஆழ்ந்த அர்த்தத்தை சொல்லும் வகையில் உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் பழமொழிகள். இந்த பழமொழிகள் மூலம் முதியோர்கள் பல ஆண்டுகளாக, இன்னும் சொல்லப்போனால் பல தலைமுறைகளாக நல்ல நடத்தை, ஒழுக்கம் பற்றி சொல்ல கேட்டிருக்கிறோம். நாமும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டு இருந்திருக்கிறோம். ஆனால் சில பழமொழிகளை நாம் தவறாக புரிந்து கொண்டு அதனுடைய உண்மையான அர்த்தத்தையே கண்டுபிடிக்காமலேயே போற போக்கில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய வீடியோவில் அப்படிப்பட்ட பழமொழிகளை அதன் உண்மையான அர்த்தம், வாழ்க்கையில் அது எப்படி பயன்படுத்தப்படும் என்பதையும் பற்றியும் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல், மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். இது பல பேர் பரவலாக சொல்லணும் கேட்டிருப்போம். சில தமிழ் டிவி சீரியலில் கூட இதே மையமாக வச்சு தான் பல கதைகள் எடுக்கிறாங்களோன்னு கூட எனக்கு தோணுது. சரி, இதனால் மக்கள் என்ன புரிந்து கொள்கிறார்கள்? ஒரு தவறை மாமியார் செய்யும் போது அதை ஏதோ மண்குடம் இருந்து உடைந்து விட்டது போல ஏதோ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். அதையே அந்த வீட்டில் ஒரு மருமகள் உடைக்கும் போது ஒரு பொன் குடத்தையே உடைத்த மாதிரி அவள் மீது பழி சுமத்தி விடுகிறார்கள் என்று பரவலாக நம்ம இந்த பழமொழியை உபயோகப்படுத்துகிறோம். உண்மையில் இந்த பழமொழி என்ன சொல்கிறது என்றால், மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகளும் உழைத்தால் பொண்ணுக்கு உரம். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு மாமியார் ஒரு கிராமத்தில் விவசாயத்தில் உழைத்து கொண்டிருக்கும் போது எப்படி ஒரு விளைச்சலுக்கு மண் உரமாக அமைகிறதோ அவருடைய வாழ்க்கையும் மேம்படும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் மருமகளும் சேர்ந்து உழைத்தால் அது பொண்ணுக்கு சமமாக பொன்னும் பொருளும் வந்து சேரும் இப்படின்ற இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இது நம்ம என்ன சந்தர்ப்பத்தில் பொதுவாக சொல்லும் என்றால், ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு வச்சா போதும், அது திருந்திவிடும். ஆனால் மனிதன் அப்படி அல்ல. ஆனால் ஒரு மாட்டை போல நாம் ஒரு முறை சொன்னால் அதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
ஆனால் இந்த பழமொழியை எப்படி சொல்லணும்னா, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, சூடு இல்லை. நீங்கள் கிராமத்தில் பார்த்துருப்பீங்கன்னா, இந்த மாடு வாங்க வர்றவங்க சந்தையில் அவங்க வந்து ஒரு மாடு ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு அவங்க வந்து இந்த மாட்டினுடைய கால் சுவடு எந்த அளவுக்கு மண்ணில் புதைந்திருக்கிறது அப்படின்னு பார்ப்பாங்க. அது ஆழமாக இருந்ததுன்னா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான மாடு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஒரு மாடு ஆரோக்கியமான மாடுன்றதையும் முடிவு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அதற்குண்டான விலையையும் நிர்ணயம் பண்ணுவாங்க. அதனால் ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அல்ல, ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. இது ஒரு பரவலாக பேசப்படுகின்ற ஒரு பழமொழி. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதனால் மக்கள் வந்து தெரியப்படுத்துகிற கருத்து என்னன்னா, யானைன்றது ஒரு பெரிய விலங்கு, அதற்கு ஒரு காலம் வரும். அதே நேரத்தில் பூனைக்கு ஒரு சின்ன விலங்கு, அதற்கும் ஒரு காலம் வரும். எல்லாருக்கும் வந்து ஒரு நேரம் காலம் இருக்கும், நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தில் தான் இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. உண்மையில் இந்த யானைக்கும் பூனைக்கும் இந்த பழமொழிக்கும் சம்மந்தம் கிடையாது. யானைக்கு பதிலாக நம்ம எதை போட்டுக்கணும்? ஆனைன்னு போட்டுக்கணும். ஆனைன்னா ஆனா பசு. இந்த பசுவின் பாலில் நமக்கு கிடைக்கக்கூடிய நெய், அதை நம்ம சாப்பிடக்கூடிய காலம் ஒன்று வரும். அதே நேரத்தில் பூனை என்றால் பூவிலிருந்து நமக்கு தேனி வழியாக கிடைக்கின்ற தேன். ஸோ இந்த தேனை வந்து அந்த காலத்தில் மருந்துகளை உள்ளே வச்சு நம்ம சாப்பிடுவாங்க. அதனால் பூ நெய்ன்றது தேன் பொருள், தேனுன்னு அர்த்தம். அதனால் மருந்துன்னு அர்த்தம். அதனால் பசுவினுடைய நெய்யை சாப்பிடுகிற ஒரு காலம் வரும்போது மருந்தை தேனுக்குள் வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு காலமும் வரும். அதனால் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள் அப்படின்றது தான் இந்த பழமொழியுடைய உள்கருத்து. அடுத்து, கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கப்பலே கவிழ்ந்து மக்கள் பொருளை இழந்தாலும் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கக்கூடாது, அடுத்து நடக்க வேண்டிய வேலையை பார்க்கணும் அப்படின்றதான் இந்த பழமொழி கருத்தாக சொல்லப்படுகிறது. உண்மையில் பார்த்தீங்கன்னா, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் அப்படின்றது வந்து கன்னக்கோலில் கை வைக்காதே அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். கன்னக்கோல்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திருடர்கள் வந்து செவுத்துல வந்து துளை போட்டு திருட முயற்பார்கள். அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் கன்னக்கோல். அதனால் கப்பலே கவிழ்ந்து போனாலும் கூட பொருளை நீங்கள் இழந்தாலும் திருடும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இந்த பழமொழியை நம்ம புரிஞ்சுக்கணும். தெரியும், திருடுறது அதுதான் களவு. ஆனால் களவும் கற்றுமற அப்படின்னா என்ன சொல்றது? திருட்டையும் நம்ம கற்றுக்கொண்டதை மறந்து விட வேண்டுமா? இதனுடைய உண்மையான வரி என்னன்னா, என்னன்னா பொய் சொல்வது. அதாவது களவும் திருடுவதும் பொய் சொல்வதையும் நாம் மறந்துவிட வேண்டும் அப்படின்றதான் இப்படிதான் நம்ம வாக்கியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்து என்பது குறிப்பாக பெண்களை பற்றி சொல்கிறார். அது ஏன்னு எனக்கு தெரியவில்லை. பட் இருந்தாலும் இதனால நம்ம சொல்றது என்னன்னா வந்து ஒரு 5 பெண்களை பெற்றால் ஒரு அவன் அரசனாகவே இருந்தாலும் கூட அவன் ஆண்டியாக மாறிவிடுவான், ஆகிவிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த பொருளை பெற்றால், அதாவது 5 விதமான தீய குணங்கள் ஒருவனுக்கு இருந்தால் அவன் அரசனாகவே இருந்தாலும் கூட அவன் ஆண்டியாக மாறிடுவான் அப்படின்றது பொருள். அந்த 5 தீய குணங்கள் என்ன? ஆடம்பரமாக வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகம் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், சொல் பேச்சை கேட்காத பிடிவாத பிள்ளைகள். ஸோ இந்த 5 தீய குணங்களும் ஒருவனுக்கு இருந்தால் அவன் அரசனாகவே இருந்தாலும் கூட அவன் ஆண்டியாக மாறிவிடுவான் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பிரபலமான ஒரு பழமொழி. அதாவது இதில் மக்கள் சொல்ல வருவது என்னன்னா, அற்பன், அதாவது திடீர்னு ஒரு ஆள் பணக்காரனாகிவிட்டாலோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து விட்டாலோ அர்த்தராத்திரி இருந்தாலும் கூட அவன் வந்து கொடை பிடிச்சுன்னு தான் போவான். நாமெல்லாம் கொடை வந்து வெயில பிடிக்கிறது போல இருட்டில் கூட கொடை பிடிச்சிட்டு போவான் அப்படின்ற மாதிரி இந்த நம்ம புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மை விளக்கம் என்னன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியில கூட அவன் கொடை கொடுப்பான். அதாவது மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வந்தால் அவன் ராத்திரி அவ்வளோ நடுராத்திரியாக இருந்தாலும் கூட அவன் மற்றவர்களுக்கு உதவுவான், கொடை செய்வான் என்று தான் அதுதான் உண்மையான ஒரு பொருள். அடுத்தது வீட்டுக்கு வீடு வாசப்படி. இது நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு பழமொழி. ஒரு சினிமா பாட்டு கூட நீங்கள் கேட்டிருக்கலாம், அதில் ஒரு வரி வரும், வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லிட்டு. இதை பொதுவாக நம்ம எந்த கண்டெக்ஸ்டில் சொல்கிறோன்னா, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத வீடுங்களே இருக்க முடியாது. அதுதான் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மையில் என்னன்னா, அந்த வாசப்படி அப்படின்றது ஒரு ஆன்மீகத்தை குறிக்கிறது. அதாவது ஒரு மேன்மையான வாழ்க்கை என்னும் வீட்டுக்கு ஆன்மீகம் என்றது வந்து அதுதான் படி, வாசப்படி அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அதாவது சில நேரத்தில் சகோதரர்கள் உதவ மாட்டாங்க, ஆனால் ஒரு அடி கொடுத்தா போதும், ஒரு அடி அடி எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, அழிவது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அதாவது அண்ணன் தம்பி உதவாவிட்டாலும் கூட நம்முடைய இறைவனுடைய பாதத்தை பற்றினால் நமக்கு அருளும் பொருளும் கிடைக்கும். சரி, அடுத்தது வர வர மாமியார் கழுதை போல ஆனால். எனக்கு புரியல, இந்த பழமொழியில் அடிக்கடி மாமியாருங்க வராங்க, அடிக்கடி கழுதைங்க வருது, அது எதனால் அதை போட்டாங்கன்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னு யோசிப்போம். வர வர மாமியார் கழுதை போல ஆனாலாம். இதை நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறோன்னா, ஒருத்தர் வந்து நல்லா இருப்பாங்க, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தா திடீர்னு மிந்தி மாதிரி இல்லை, அவங்க மாறி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று அந்த கான்டெக்ஸ்டில் வந்து முதல்ல நல்லா இருந்தாங்க, இப்போ அப்படி இல்லை, அந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் அர்த்தம் என்னன்னா, இந்த கழுதை கிடையாது, கைதை. கைதை என்னன்னா, ஊமத்தம் காய் வந்து அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பூவாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அது வந்து நாளாக நாளாக அது வந்து முட்களுடன் கூடிய விஷத்தோடு கூடிய ஒரு காயாக மாறிவிடும். அதுதான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். ஸோ இது கழுதை கிடையாது, கைதை. 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியன் ஆவான். அதாவது இந்த பழமொழியில் வந்து ஒரு அனுபவத்தை விவரிக்கிறது. ஒரு மருத்துவர் என்பவர் பல நோயாளிகளை பார்த்து அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு அவன் அரை வைத்தியன் ஆவான் அப்படின்ற மாதிரி ஒரு கிராமப்புறங்களில் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம், அனுபவத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மையில் இதனுடைய 1000 வேரை கொண்டவன், அதாவது ஆயிரக்கணக்கான வேர்களை ஆராய்ச்சி செய்து அந்த மூலிகை வழியாகவோ அந்த வேர் வழியாகவோ வைத்தியம் பண்ணவனாக இருந்தால் அவன் அரை வைத்தியன் ஆகிவிடுவான் அப்படி சொல்லப்படுகிறது. அடுத்து அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல. அதாவது ஒரு பெண் வந்து அரசன் மேலே ஆசைப்பட்டு தன் கணவனை இழந்து விடக்கூடாது அப்படின்றதான் நம்ம இந்த பழமொழியில் சொல்லப்படுகிறது. உண்மையில் என்ன வேண்டும், அரசினைன்றதை வந்து நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். அதாவது அரச மரம், கிராமத்தில் பார்த்துருப்பீங்க, பெண்களுக்கு வந்து குழந்தை பேர் இல்லாதவர்கள் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால் அரச மரத்தை மட்டுமே சுற்றி வந்து புருஷனை கைவிட்டால் பிள்ளை பெறும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம இந்த பழமொழி புரிஞ்சுக்கணும். சரி நண்பர்களை, இப்படித்தான் பல பழமொழிகளை நாம் தவறாக புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அவற்றின் உண்மையான அர்த்தம் தெரிந்தால் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த முறை யாராவது இந்த பழமொழிகளை தவறான அர்த்தத்திலோ அல்ல தவறான சந்தர்ப்பங்களிலோ பயன்படுத்தினால் நீங்கள் அவைகளை திருத்துவதன் மூலம் இந்த பழமொழிகளை அவர்கள் மற்றவர்கள் வேறொரு சமயத்தில் சொல்ல நேர்ந்தால் சரியான முறையில் சரியான தருணத்தில் அதை கவனமாக கையாள்வார்கள்.
சரி, இந்த காணொளி சுவையாகவும் உபயோகமானதாகவும் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனது அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.